கான் யூனிஸில் ஹமாஸ் நடத்திய கன்னிவெடி தாக்குதல். சம்பவ இடத்திலேயே 6 பேரை இழந்த இஸ்ரேல் படை. பலர் படுகாயமடைந்த நிலையில் காசாவை விட்டு திடீர் வெளியேற்றம். காசாவிலிருந்து இஸ்ரேல் படை வெளியேறிய நிலையில் சனிக்கிழமை நடைபெற்ற தாக்குதலே இதற்கு முக்கிய காரணம் என சர்வதேச போர் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். கான் யூனிஸின் அல் ஜன்னா பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தை குறிவைத்து ஹமாஸின் அல் கசாம் இராணுவம் பெரும் தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் 3 மெர்காவா டாங்கிகளை குறிவைத்து அல் யாசின் எனப்படும் RGB ராக்கெட்டுகளை ஹமாஸ் ஏவியுள்ளது. இதில் அந்த டாங்கிகளில் இருந்த இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என தெரிகிறது. இதனையடுத்து அவர்களை மீட்க இஸ்ரேலின் மற்றொரு பிரிவு அங்கு வந்தபோது அவர்களை குறிவைத்து ஹமாஸ் இராணுவம் கன்னி வெடிகளை வைத்துள்ளது. இதில் சிக்கி சம்பவ இடத்திலேயே 6 இஸ்ரேல் படையினர் பலியான நிலையில் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நடைபெற்ற சில மணி நேரங்களில் கான் யூனிஸ் பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேறுவதாக அறிவித்துள்ளது. இதனையடுத்து இஸ்ரேல் படையினர் ஒரு கட்டிடத்திற்குள் சென்று பதுங்கிய நிலையில் அந்த கட்டிடத்தை குறிவைத்து தாக்கியதில் 3 இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டதாக ஹமாஸின் இராணுவத்தின் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கான் யூனிஸில் ஹமாஸ் பட்டாலியன்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில்தான் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. மேலும் வடக்கு காசாவை முழுமையாக கைப்பற்றிவிட்டதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் அங்கும் நாள்தோறும் தாக்குதல்கள் நடைபெற்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் படைகள் பின்வாங்கி இருப்பது பாலஸ்தீன போராளிகளுக்கு கிடைத்த பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது.